மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, அமைச்சர்கள் நன்றி தெரிவித்துக் கொண்டு, மேலும் ஒவ்வொரு பருவமழை காலங்களிலும் மழை பெய்யும் பொழுதே அந்த பில்லர் பாக்ஸில் ஒரு அடி தண்ணீர் வந்தன. மக்களின் நலன் கருதி மின்சாரத்துறை அதிகாரிகள் மின்சாரத்தை துண்டிப்பது வழக்கமாக உண்டு. நம் திராவிட நாயகன் முதலமைச்சர் பொறுப்பேற்ற பிறகு மழை காலங்களிலும் அந்த பில்லர் பாக்ஸை 2 அடி ஹைட் செய்து எங்கள் தொகுதியிலே பல்வேறு இடங்களில் மழை பெய்யும் போதே தடையெல்லாம் மின்சாரம் வழங்கிய அமைச்சருக்கும் முதலமைச்சர் நன்றி தெரிவித்துக் கொண்டு, இன்னும் விடுபட்ட பல்வேறு பகுதிகளில் அந்த பில்லர் பாக்ஸை முதல் அமைச்சர் அவர்கள் ஹைட் செய்து தருவார் என்று கேட்டுக்கொண்டு, மேலும் விருகம்பாக்கம், கலைஞர் நகர், சாலிகிராமம், கோயம்பேடு, நெசப்பாக்கம் வளர்ந்து வரக்கூடிய பகுதியாக இருக்கக்கூடிய சூழலில், ஜனத்தொகை அதிகமாக கொண்டிருக்கிற சூழலில் அந்த பகுதியில் 110 kV துணை மின் நிலையங்கள், 2 துணை மின் நிலையங்களை அமைச்சர் அவர்கள் அமைத்து தருவார் என்று தங்கள் வாயிலாக கேட்டு அமைக்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
இடம் பிரச்சனை இருக்கு.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, சென்னை மாநகராட்சியை பொறுத்த வரைக்கும் மழை காலங்களில் பாதிப்பு ஏற்பட்டால் எந்த வித பாதிப்பும் இல்லாமல் சீரான மின் விநியோகம் செய்வதற்காக அந்த பில்லர் பாக்ஸ் 1 மீட்டர் அளவிற்கு உயர்த்தப்பட்டிருக்கின்றன. விடுபட்ட பகுதிகளில் இந்த ஆண்டு அந்த பணிகளை எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றன. எனவே மாநகராட்சி பகுதியில் முழுவதுமாக அந்த பில்லர் பாக்ஸ் 1 மீட்டர் அளவுக்கு உயர்த்துவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் விருகம்பாக்கம் தொகுதியில் 238 RMU புதிதாக அங்கே நிறுவப்பட்டு பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றன. 5 துணை மின் நிலையங்கள் அங்கே பணிகள் எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கின்றன. அதற்கான நிர்வாக அனுமதியும் வழங்கப்பட்டிருக்கின்றன. மாண்பு உறுப்பினர் 2 துணை மின் நிலையங்கள் கேட்டிருக்கின்றார். அது அரசு கவனத்தில் கொள்ளும் என்பதை மாண்பு பேரவைத் தலைவராக மாண்பு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.